Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, கொடுவேரி போன vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பருவங்கள் ஓடி போகும் உருவம்.
நாங்கள் வந்து கொடுவேரிக்கு பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் இருக்கும்போது தான் வந்து கிளம்பி இருந்தோம். போகிற வழியிலே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கம்மங்கூழ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அம்மா கிட்டே வந்து கம்மங்கூழ் கேட்டேன். அம்மா வந்து வாங்கி கொடுத்தாங்க. நான் என்ன கேட்டாலுமே எங்கள் அம்மா வந்து எனக்கு இது நாள் வரைக்குமே இல்லைன்னு வந்து சொன்னது கிடையாது. நான் வந்து பார்சலும் வாங்கிட்டு அங்கேயும் வந்து குடிச்சிட்டேன். குடிச்சு பார்த்திங்கன்னா நாங்கள் கார் வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலேயே ஆயிருக்கும். சரி திடீர் பிளான் பண்ணி சரி போகலாம், ஒன் டே ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கேயும் வாங்கி குடிச்சிட்டு பத்தாவது கார்லேயும் வாங்கி குடிச்சிட்டு வந்தேன். எனக்கு கம்மங்கூழ்னா வந்து அவ்வளோ பிடிக்கும். ஏன்னே வந்து எனக்கு தெரியாது. நான் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து செஞ்சு சாப்பிடுவேன். எனக்கு கம்புனா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபேவரட். இப்போ வந்து எங்கே வந்துட்டோம்னு பார்த்திங்கன்னா கோபி பக்கத்தில் நாங்கள் வந்து வந்துட்டோம். அந்த நாங்கள் எப்போவுமே வர வழி வந்து மிஸ் பண்ணிட்டோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து போனது. அதனால் ரூட் எல்லாமே வந்து மாறிடுச்சு. நாங்கள் வந்து ரொம்பவே சுற்றி தான் வந்து போனோம். போகிற வழி எல்லாமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி பேசிட்டு வந்தோம். நான் வந்து வீடியோ எடுக்கிறதே வந்து மறந்துடுறேன் அப்பப்போ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொடுவேரி வந்து ரீச் ஆயாச்சு. நான் வந்து கொஞ்சம் தான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன் ஆட் பண்ணுற கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கொடுவேரி வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் ஈவினிங் டைம் போனனால கொஞ்சமெல்லாம் வந்து க்ளோஸாக இருந்தது. அங்கே பார்த்திங்கன்னா வாட்ருமே வந்து ரொம்பவே வந்து கம்மியாக இருந்தது. என்னன்னு தெரில, எப்போ போனாலுமே ஃபுல் வாட்ரு அந்த மாதிரி தான் இருக்கும். இனி டுவெண்ட்டி டேஸ் போனதுக்கப்புறம் தான் வந்து நல்லா ஹீட் ஆரம்பிக்குமாமா, அப்போ ஓப்பன் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், தண்ணி ரொம்பவே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் நாங்கள் வந்து அடிக்கடி வந்து எங்கேயாவது வந்து பிளான் பண்ணி போவோம். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து லீவ் இல்லாதனால அவர் எங்கள் கூட எங்கேயுமே வந்ததில்லை. நான் அவர் கூட போகணுன்னு வந்து ரொம்ப ஆசைப்படுவேன். எங்கேயாவது வெளியே போகணுன்னா எனக்கு அவர் கூட வந்து நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன், சிரிச்சுட்டே இருப்பேன். எனக்கு அவருனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என்னோடய ரெண்டாவது அம்மான்னு கூட சொல்லலாம் அவரை. நான் என்ன கேட்டாலும் அப்படி தான், அவர் யோசிக்கவே மாட்டார் ஒரு நிமிஷம். அவருக்குன்னு எதையுமே வாங்கிக்க மாட்டார். எனக்கு நான் கேட்டுட்டேன் அப்படின்னா அதை எப்படியாச்சும் வாங்கி தரணுன்னு தான் அவர் வந்து நினைப்பார். முன்னாடி போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா என் சிஸ்டர் தான். அதுக்கப்புறம் என் சன்னு, என் பேபி மூணு பேருமே வந்து நடந்து போயிட்டுருந்தாங்க. நான் வந்து வீடியோலாம் கேப்சர் பண்ணணும் அப்படின்னு நடந்து போயிட்டுருந்தேன். மணல் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சுடும். சுட்டனால நாங்கள் எல்லாருமே ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே அங்கே போயிட்டோம். இவங்க வந்து என்னோடய சிஸ்டர் மதி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே போய் பார்த்தோம்னா ரொம்பவே வந்து வழுக்குச்சு அந்த இடம் எல்லாமே. பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து போகணும், இல்லைன்னா நல்லாவே வந்து வழுக்கி விட்டுரும். தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து இல்லை. இருந்தாலும் சரி போகிற தண்ணியை சரி வந்துட்டோம் அப்படிங்கிறக்காக நாங்கள் போய் எல்லாமே வந்து குளிச்சிட்டோம். இந்த வீடியோ கிளிப்பிங் பார்த்திங்கன்னா நானே பார்த்து பார்த்து எடுத்தேன். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, வீடியோ எடுக்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் வந்து அப்பப்போ மறந்துடுறேன், என்னன்னே தெரில. இப்படி எடுக்கணுமா அப்படி எடுக்கணுமான்னு ஒரே வந்து பதட்டம். நான் இப்போ தான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணனால எனக்கு என்ன பண்ணுறதுன்னு வந்து தெரிய மாட்டேங்குது. தெரியும், பட் இருந்தாலும்.
கண் பார்த்து கதைக்க முடியாம நானும் தவிக்கின்ற ஒரு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வழுக்குன்னு சொல்லிட்டு இவர் வந்து கை பிடிச்சிட்டாருன்னா அதில் வந்து சின்ன பிஜிஎம் வந்து ஆட் பண்ணேன். உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு பேருமே வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் நடந்து போகிறக்குள்ளேயுமே அவங்க எல்லாமே நல்லா வழியாக குளிச்சுட்டு இருந்தாங்க. சரி குளிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து மெதுவாக வந்து அவங்க குளிச்சுட்ருக்க இடத்துக்கு வந்து போனோம். தண்ணி இல்லாதனால அந்த பாறை எல்லாமே ரொம்ப வந்து வழுக்குச்சு. இப்போ இங்கேருந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்து நம்ம வந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து எப்போ வந்தாலுமே வந்து நாங்கள் மீன் சாப்பிடாம வந்து போக மாட்டோம். மீன் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். என் ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னங்காட்டி ஹாய் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒழுக்கமாக பேசுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கொடுவேரியோட ஃப்ரண்ட்டு. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சோளக்கருது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோளக்கருது வந்து வந்து சாப்பிட்ருந்தோம் நானும் என் பையனும். அவர் வந்து அவருக்கு பிடிச்சது வந்து வாங்கி சாப்பிட்ருந்தாரு. சாப்பிட்டு காருக்குள்ளே வந்து ஷீட் வந்து விரிச்சிருந்தோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாமே ஈரமாக இருந்துச்சு, அந்த வெயிலுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் சாப்பிட்றதுக்கு வந்து கிளம்பிட்டோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா அது எப்போ வந்தாலுமே தண்ணி இருக்கும். இந்த டைம் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. இந்த பாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையும் அப்படி தெரியும் தண்ணி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பனா ஒன்றுமே தெரியல. வீடியோ வந்து நான் எடுத்தேன், எதுவுமே வந்து தெரியல. எப்போ வந்தாலுமே இந்த பாட்டி கடையில் வந்து நாங்கள் வந்து மீன் சாப்பிடுவோம். இந்த பாட்டி வந்து ஹே கையிலே வந்து அரைச்சி வந்து மீன் மசாலா வந்து ஆட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நாங்கள் மீன் வந்து அவ்வளோவா வந்து வெளியே சாப்பிட மாட்டோம். பட் இந்த பாட்டி கடையில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். வந்து மீன் எல்லாமே வந்து சாப்பிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா குட்டி மீன் தான் வந்து வாங்கியிருந்தேன். என் வீட்டுக்கார் பெரிய மீன் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தார். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நானி, என் அம்மாவோட அம்மா. இவங்களும் நானும் குட்டி பீஸ் வாங்கி சாப்பிட்ருந்தோம். அம்மாவுக்கு வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. என் பையனும் அவரும் ஒரு பிளேட்லேயும் சாப்பிட்ருந்தோம். அங்கேருந்து கிளம்புறதுக்கு பார்த்திங்கன்னா லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. லெவன் தேர்ட்டிக்கு மேலே வீட்டுக்கு வந்தோம். பார்த்திங்கன்னா குல்ஃபி வந்து விற்றுட்டு வந்திருந்தாங்க. எனக்கு குல்ஃபினா வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர் சைடெலாம் வந்து குல்ஃபி வந்து விற்றுட்டு வர மாட்டாங்க. எங்கள் வீட்டு சைடு போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே திருப்பூர் அப்படிங்கிறனால விடிய விடிய என்ன வேணும் அப்படின்னு கேட்டாலுமே வந்து கிடைக்கும். வாங்கி சாப்பிட்டு நாங்கள் எல்லாமே சரி போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.